உறவினர்கள் நம்மை உதாசீனப்படுத்திவிட்டு விலகும் போது அவர்களை தேடி திரும்ப திரும்ப அன்பு செலுத்த வேண்டுமா? அவ்வாறு செலுத்தாவிடில் அல்லாஹ் நம்மை வெறுப்பானா? நம்முடைய உறவுக்காரங்க என்ன பண்றாங்க, நம்ம அவங்களோட சேர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம போனாலே வெறுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, எதையாவது ஒன்று சொல்லி நம்மளை விரட்டி விடுறாங்க. அப்போ நமக்கு இப்போ இன்சல்ட் பண்ணுறாங்க, நம்மளை அவமரியாதையாக நடத்துகிறாங்க. நாம் திரும்ப திரும்ப போய் உறவுகளை சேர்ந்திருக்கணும் என்பதற்காக வேண்டி போய் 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 வெளியே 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 அவங்களோட சேர்ந்து நிற்கணுமா? இப்படி மார்க்கம் சொல்லுதா அப்படின்னு கேட்குறாங்க. உறவுகளை சேர்ந்திருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு முக்கியம்னு கேட்டால், அல்லதீன யன்குலூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாக்கிஹி வ யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல். அல்லாஹ் வந்து நல்ல மக்களை பற்றி சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ் சேர்ந்திருக்க வேண்டும் என்று விதித்திருக்கிற அவர்களின் உறவுகளோடு சேர்ந்திருப்பார்கள். இந்த இரத்த பந்தங்களை சேர்ந்து இருக்கிறதுக்கு, இரத்த பந்தங்களுக்கு அரபியில் சொல்லப்படுற வார்த்தை என்னன்னு கேட்டா ரஹம்னு சொல்லுவாங்க. இந்த ரஹம் அப்படிங்கிற சொல்லி எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய ரஹீம் என்கிற சொல்லிலிருந்து வந்துச்சு. அல்லாஹ் ரஹீம், அல்லாஹ்வோடு சேர்ந்திருக்கணும், அல்லாஹ் சேர்ந்திருக்க தகுந்தவன். அதே மாதிரி தான் உங்களுடைய உறவுகளும் சேர்ந்திருக்க தகுந்தவர்கள் என்பதை குறிக்கிற வகையில அந்த வார்த்தையே அரபி மொழியில் அதுக்கு வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த உறவுகளிடத்துல நம்ம நெருங்கி போகும்போது ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளை உதாசீனப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, சேர்ந்திருக்க முடியலை அப்படின்னா திரும்ப திரும்ப சும்மா சும்மா போய் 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 நிற்கணும்னு மார்க்கம் சொல்லலை. மார்க்கம் என்ன சொல்லுது? உங்க உறவுகளை வெட்டுறாங்களா, நீங்க அவங்களோட சேர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. சேர ட்ரை பண்றதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்கள பார்த்து சலாம் சொல்லுங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. போய் நின்று அவங்க வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சு நல்லா விசாரிச்சு நல்லா இருக்கேலா சும்மா இருக்கேலா அப்படியெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. சலாம் சொல்லிங்க முடிஞ்சிருச்சு. சலாம் சொல்லிட்டா நீங்க உறவை பேணிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த சலாமுக்கு அவர் பதில் சொல்லிட்டா அவரும் பதிலுக்கு உறவை பேணிட்டாருன்னு அர்த்தம். சலாமை நீங்க சொல்லவும் இல்லை, நீங்க சொன்ன சலாமுக்கு அவர் பதில் சொல்லவும் இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் உறவுகளை பேணலைன்னு அர்த்தம். உறவை பேணுது அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நீங்க சலாம் சொன்னீங்க, அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுடைய மனசு மாறி அல்லது அவருடைய மனசு மாறி ரெண்டு பேரும் நெருக்கமாகி ஒருத்தர் ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டீங்கன்னா அது ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா உறவுகளை சேர்தலுக்கான அடிப்படையான அம்சம் என்னன்னு கேட்டா அவங்கள பார்த்து வெறுத்து ஓடிடாதீங்க, முகந்திருப்பிடாதீங்க, பார்த்தா சலாம் சொல்லுங்க. சலாம் சொல்லுகிற வேலையை நம்ம செஞ்சிட்டோம்னாலே உறவுகளை பேணியதாக அர்த்தமாயிரும். அல்லாஹ்விடத்துல நம்ம குற்றவாளியாக ஆக மாட்டோம். ஏன்னா இது நமக்கு ரொம்ப தேவையான ஒரு உபதேசம். எல்லா வீட்லையும் இந்த பஞ்சாயத்து இருக்கு, எல்லா குடும்பத்திலையும் இந்த பஞ்சாயத்து இருக்கு. யாரோடையாவது மச்சானோட இருக்கும், மச்சனோட இருக்கும், அண்ணன் தம்பியோட இருக்கும், அண்ணியோட இருக்கும், மதினியோட இருக்கும், கொழுந்தனாரோட இருக்கும், மாமனாரோட இருக்கும், மச்சான் யாரோடையாவது இல்லாத இடமே இல்லை, சண்டை சச்சரவு இல்லாத இடமே இல்லை. அப்ப இந்த சண்டை சச்சரவுல என்ன லெவலில் கொண்டு போய் நிப்பாட்டிடுறோம்? அவங்களோட நெருங்கி மூஞ்ச பார்க்கறதே இல்லை. எத்தனை வருஷம் ஆனாலும் அவ செத்தா கூட முகத்துல முழிக்க மாட்டேன்றதான்.
அப்படியெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கவே முடியாது. லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு இல்லா ஃபௌக ஸலாசத்தி ஐயாம். ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனை 3 நாட்களுக்கு மேலாக வெறுத்திருப்பது ஹலால் இல்லைன்ட்டு அவர் சொல்லலாம். ஹலால் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஹராம்னு அர்த்தம். 3 நாட்களுக்கு மேலாக நம்ம ஒரு முஸ்லீம் சண்டை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருந்தாருன்னா நீ ஹராம செய்யறேன்னு அர்த்தம். வட்டி வாங்கினா தான் ஹராம செய்யறோன்னு புரிஞ்சுக்க கூடாது, அதுவும் ஹராம் தான். விபச்சாரம் செஞ்சா தான் ஹராம் அப்படின்னு அர்த்தம், அது மட்டும் அர்த்தம் இல்லை. பன்றி இறைச்சியை சாப்பிட்டா தான் ஹராம்னு அர்த்தம் இல்லை, அதுவும் ஹராம். அதே மாதிரி என்னுடைய சொந்த பந்தங்களை, என்னுடைய உறவுகளை, என்னுடைய முஸ்லிமான சகோதரனை நியாயமோ நியாயம் இல்லையோ வெறுத்து பேச மாட்டேன் வைக்க மாட்டேன்னு முகந்திருப்பி 3 நாளைக்கு மேலே இருந்தால் நீ ஹராமான காரியத்தை செய்கிற என்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் அதை எச்சரிக்கிறாங்க. அதனால குறைஞ்சபட்சமாக சேருவதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய சலாமு சொல்லிட்டாவது நீங்க இருந்துக்குங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.